Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 16வது திருநாமம் தன்யா என்பது. திருவரங்கநாதன் பெரிய பெருமாளை பார்த்து ஆளவந்தார் சொன்னாராம், அடியனுக்கு எல்லா செல்வமும் நீதான், உன்னை தவிர அடியனுக்கு வேறு செல்வமே வேண்டாம், நீ மட்டும்தான் எனக்கு செல்வம்னாராம். உடனே பெருமாள் கேட்டாராம் ஆளவந்தார்ட்ட, அது எப்படி நான் மட்டும்தான் செல்வம்னா எப்படி சுவாமி? ஆளவந்தாரே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்க கையில ஒரு செல்வம் இருக்கு, பணங்காசு இருக்குன்னா நீங்க ஒரு பெரிய நிலம் வாங்க வேண்டும் என்றால் காசு இருந்தா நிலம் வாங்கலாம். ஆனா என்னை மட்டும் வைத்துக் கொண்டிருந்தால் அதை செல்வம் என்று சொல்கிறீர்களே, அது எப்படி செல்வமாகும்னு கேட்டார். ஆளவந்தார் பதில் சொன்னாராம், என்னப்பா பகவானே, நீ எல்லாம் அறிந்தவன், இது உனக்கு தெரியாதா? பணம் இருந்தா நிலம் வாங்கலாங்கிறியே, உன்னுடைய திருவடியை விட சிறந்த செல்வம் உண்டா? உன்னுடைய திருவடிதான் மண்ணையும் விண்ணையும் மொத்தமா மகாபலிட்டேந்து வாங்கித்தே, அப்போ உன் திருவடிதானே செல்வம். விலாச விக்ராந்த பராவராலயம், உலகத்தையே வாங்க வல்ல உன் திருவடிதான் சிறந்த செல்வம். அடுத்து பெருமாள் சொன்னார், அதெல்லாம் கரெக்டு தான், நிலம் வாங்குறோம் எல்லாம் சரி, ஆனா ஒரு பணம் இருந்தா தானே ஆபத்துல உதவும். இந்த ஆபத்தனம் என்று சொல்லக்கூடிய ஒரு டேர்ம் உண்டு. ஆபத்தனம்னா ஏதோ ஒரு ஆபத்துன்னா ஒரு சேவிங்ஸ் டெபாசிட் ஒன்று போட்டு வச்சிருக்கோம், அது போட்டு வச்சிருந்தோம்னா ஆபத்து காலத்தில் நமக்கு உதவியா இருக்கும். அப்போ ஆபத்துல உதவுவது செல்வம் தானே, அதனால அந்த செல்வத்தை என்னால் எப்படி ரீப்ளேஸ் பண்ண முடியும்னு பகவான் கேட்டான். ஆளவந்தார் சொன்னாராம், என்ன பகவானை இப்படி கேட்டுட்ட, உன் திருவடி இருக்கே நமஸ்யதார்த்தி க்ஷபணே கிருதக்ஷணம், உன் திருவடியை வணங்கினா போறோம், உன் திருவடி உடனே எல்லா ஆபத்துகளையும் கஷ்டங்களையும் போக்கிடுறது. ஏன்னா பணம் கூட ஆபத்து கஷ்டத்தை போக்குமான்னு சொல்ல முடியாது. பணத்தாலேயே கூட ஆபத்து கஷ்டமெல்லாம் வரும். ஏன்னா பணம் ஆபத்தை போக்குமா கஷ்டத்தை போக்குமாங்கிற விசாரம் அப்புறம். பணம் கையில இருந்தாலேயே அதனால எவ்வளவு ஆபத்து வருது, எவ்வளவு கஷ்டம் வருது. பொதுவா பணத்துக்கு ரெண்டு லட்சணம் சொல்வார்கள். செல்வம்னா விரும்பிய பொருளை வாங்குவதற்கு உதவியா இருக்கணும், கஷ்டத்தை போக்குவதற்கு உறுதுணையா இருக்கணும், அதுக்குதான் செல்வம்னு பேரு. என்ன இப்போ divine வெல்த், செல்வம் என்றால் என்னன்னா என்னன்னு சொல்லுவோம்? தங்கம்னு சொல்றதா, ஹாட் கேஷ்னு சொல்றதா, காயின்னு சொல்றதா, தங்க கட்டின்னு சொல்வதா? செல்வத்தை எப்படி difine பண்ணுவதுன்னா, எந்த ஒரு பொருள் நீங்கள் விரும்பியதை பெற உதவுகிறதோ, எந்த ஒரு பொருள் நம்முடைய கஷ்டத்தை போக்க உதவுகிறதோ அதற்கு செல்வம்னு பேரு. அப்ப பகவானே உன் திருவடியை பிடிச்சுண்டா எல்லாமே கிடைக்கிறது, உன் திருவடியை பிடிச்சுண்டா கஷ்டங்கள்லாம் போயிடுறது. அப்போ தேவையில்லாததை விலக்கி தேவையானதை தருவதற்கு செல்வம்னு பேருனா உன் திருவடி தான் செல்வம். அப்போ நம்மை போன்றவர்கள் தான் பணங்காச செல்வம்னு சொல்லுவோம்.
ஆளவந்தாரை போன்ற மகான்களுக்கு பகவானுடைய திருவடிகள் தான் செல்வம். அந்த செல்வத்தை உடையவள் யாருன்னா மகாலட்சுமி. ஏன்னா பக்கத்திலேயே அமர்ந்து கொண்டு ஒருமதி முகத்து மங்கையர் இருவரும் மலரென அங்கையில் முப்பொழுதும் வருட அரிதுயில் அமர்ந்தனைன்னு திருமங்கையாழ்வாருடைய பாசுரத்துக்கேற்ப மகாலட்சுமி பெருமாள் அருகிலேயே திருவடிவாரத்திலேயே உட்கார்ந்துட்டு அவர் திருவடியை வருடி விட்டுண்டே இருக்காளே. அப்போ ஒருத்தர் கையில செல்வம் இருந்தா பெரிய பணக்காரர்போம். மகாலட்சுமி கையில தான் உலகத்தின் மிகப்பெரிய செல்வமான பெருமாள் திருவடியே இருக்கு. பெருமாள் திருவடியே பிடிச்சு லக்ஷ்மி வருடி விட்டுன்னு இருக்கான்னா மிக உயர்ந்த செல்வத்தை தன் கையில் கொண்டிருக்கிறாள் மகாலட்சுமி. மிக உயர்ந்த செல்வத்துக்கு தனம்னு பேரு. அந்த தனமாகிய பெருமாள் திருவடியை தன்னதாக கொண்டிருப்பதாலே தன்யானு மகாலட்சுமி அழைக்கப்படுகிறாள். தன்யாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் இவ்வுலகத்துக்கான செல்வமும் கிடைக்கும், அவ்வுலக செல்வமாகிய பெருமாள் திருவடியும் நமக்கு குறைவில்லாமல் கிட்டும். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 17வது திருநாமம் ஹிரண்மயி என்பது. முதலாழ்வார்களை பற்றி நீங்கள் அறிவீர்கள். கலியுகம் தொடங்குவதற்கு முன்பு துவாபர யுகத்தின் இறுதி பகுதியிலே அவதாரம் செய்தார்கள். மூவரும் தனித்தனியாக அவதரித்தார்கள். அவர்களுக்கு தாயின் கர்ப்பவாசம் கிடையாது, புஷ்பங்களில் தான் தோன்றினார்கள். அப்படி தோன்றினவர்கள் தனித்தனியே பகவானுடைய திருநாமங்களையும் அவன் புகழையும் பாடிக்கொண்டு தனித்தனியாக சஞ்சரித்தார்கள். பகவானுக்கு எப்போதுமே தன் பக்தர்கள் இப்படி தனித்தனியாக இருப்பது பிடிக்காது. பக்தர்களை எல்லாம் ஒரு இடமா கொண்டு வந்து சேர்த்துருவார். அதனால என்ன பண்ணா, ஒரு லீலை செய்து பகவானுடைய லீலையாலே இந்த வெவ்வேறு திசைகளில் போன இந்த மூன்று ஆழ்வார்களும் திருக்கோவலூர் என்ற க்ஷேத்திரம் 108 திவ்ய தேசங்களிலே ஒன்று, விழுப்புரத்துக்கு அருகில் உள்ளது. அந்த திருக்கோவலூருக்கு ஒரே நாளில் மூவரும் வரும்படியாக பகவான் பண்ணினான். திருக்கோவலூருக்கு மூவரும் வந்தார்கள். இன்னும் ஒருவரை ஒருவர் சந்திக்கவில்லை. ஆனா அப்போ நள்ளிரவு, மழையும் நன்றாக பொழிந்தது. பொய்கை ஆழ்வார் ஒதுங்க ஏதாவது இடம் கிடைக்குமான்னு பார்த்தார். மிருகண்டு முனிவருடைய ஆசிரமம் இருந்தது. அதன் ரேழி, இடைக்கழி என்று தமிழிலே சொல்வார்கள். அந்த ரேழி, அங்கே போனால் கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம். அங்கே ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம். அதுக்கு இடம் இருக்கு. பார்த்தார் பொய்கை ஆழ்வார். தான் உள்ளே போனார். கதவை தாளிட்டு கொண்டு சயனித்தார். கொஞ்ச நேரத்துல இன்னொருத்தர் வந்து கதவை தட்டினார். யாருன்னா பூதத்தாழ்வார். இதற்கு முன்பு இவர்களுக்குள் அறிமுகம் இல்லாவிட்டாலும் ஒரு பக்தர் வந்திருக்காரேன்னு இவர் அவருக்கு இடமளிக்கிறார். இப்ப ரெண்டு பேர் படுத்துக்க முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு அமர்ந்து கொண்டார்கள். இப்போ மூணாவதா பேயாழ்வார் வந்து கதவை தட்டுகிறார். அவருக்கும் இவர்களோடு அறிமுகம் கிடையாது. ஆனாலும் ஒரு பக்தர் வந்திருக்கார், இடமளித்தார்கள். மூவர் இப்போ அமர முடியாது, அதனால அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு நின்றார்கள். கதவு உள்பக்கம் தாழிடப்பட்டிருக்கு. இப்ப திடீர்னு இந்த மூணு பேருக்கும் நடுவுல யாரோ ஒருத்தர் பூந்து மூணு பேரையும் நெருக்கி உரசுவது போல ஒரு உணர்வு. பொய்கையாழ்வார் பார்த்தார், யார்ப்பா வந்திருக்கிறது, இருட்டான்னா இருக்கு, ஒரு விளக்கேத்தி பார்த்துருவோமேன்னு இந்த உலகத்தையே கொண்டு வந்து அகல் விளக்காக வைத்து கடல் நீரையே அதிலே நெய்யாக சேர்த்து சூரியனையே ஜோதியாக்கி ஒரு விளக்கேத்தினாராம். அந்த பக்கம் பூதத்தாழ்வார் பார்த்தார், இன்னும் யார் வந்திருக்கான்னு தெளிவா தெரியலையே, நாம ஒரு விளக்கேத்துவோம், இவர் உலகத்தையே கொண்டு வந்து அகலா வச்சுட்டார், வேறு விளக்குக்கு எங்க போலாம்? அன்பையே அகல் விளக்காக்கினார், ஆர்வத்தை அதில் நெய்யாக விட்டார், சிந்தனையை திரியாக்கினார், ஞானத்தை ஜோதியாக்கினார். அவர் ஒரு விளக்கேத்தினார். ரெண்டு பேர் கஷ்டப்பட்டு விளக்கேத்தினார்கள். மூன்றாம் அவர் பேயாழ்வார். ரெண்டு பேர் கஷ்டப்பட்டு ஏத்தின விளக்குல பேயாழ்வார் கஷ்டமே இல்லாம பெருமாளை சேவிக்கிறார். வந்து இருப்பவர் நாராயணன்னு உணர்ந்து மகாலட்சுமியை சேவித்தேன், பொன்மயமான பெருமாளுடைய திருமேனியை சேவித்தேன், அவனுடைய சங்கு சக்கரங்களை சேவித்தேன், சாட்சாத் நாராயணன் தான் என்று இவர் அனுபவித்து விடுகிறார். இப்போ எதுக்கு இந்த கதையெல்லாம் சொன்னேன் தான் உங்களுக்கே தெரியுமேனா, அதுல ஒரு சின்ன நுட்பம் இருக்கு. இந்த பேயாழ்வார் பெருமாளை சேவிக்கும் போது என்ன சொல்றார், பொதுவாக நாராயணனுக்கு கருத்த திருமேனின்னு தான் சொல்லுவோம். ஆனா திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன்னு பாடுறார். பொன்மேனின்னா தங்கம் போன்ற திருமேனி. ஏன்னா அந்த அறையே ஒரு இருட்டறை, பெருமாளும் கொஞ்சம் கருப்பு நிறம். நாம என்னதான் விளக்கெல்லாம் ஏத்தினாலும் கூட அதுக்கு மேல தாயாருடைய அனுகிரகம், தாயாருடைய திருமேனி ஒளின்னு ஒண்ணு வேணும். அந்த தாயாருடைய ஒளியை கொண்டுதான் பெருமாளையே நாம சேவிக்க முடியும். அவள் தான் அந்த ஒளியை தர வேண்டும். அப்போ மகாலட்சுமி என்ன நிறம்னா பொன் நிறம், அதுல சந்தேகமே வேண்டாம். அவள் தன்னுடைய திருமேனி ஒளியை என்ன பண்றாளாம், அப்படியே பகவானுடைய திருமேனி முழுக்க பரவச் செய்கிறாள். ஸ்ப்ரெட் பண்றதுங்கிறோம் பாருங்க. அப்போ பெருமாள் கருநீல கலர் தான், சந்தேகமே இல்லை. ஆனா அதுல அப்படியே ஆங்காங்கு ஒரு கோல்டன் ஸ்ட்ரீக்ஸ் போல மகாலட்சுமி திருமேனியின் பொன்மயமான ஒளி என்பது அப்படியே படர்ந்து இருக்குமா. அதனால தான் பேயாழ்வார் சேவிச்ச போது அவன் கருநீலமா இருந்தாலும் அந்த தாயாருடைய ரிஃப்ளெக்ஷன் அதில் படர்ந்து இருப்பதாலே, ஆனா பிராட்டியோடு இருப்பதாலே அவள் திருமேனியின் பிரதிபலிப்பால் பொன்மேனியாக அவர் தெரிகிறார். அப்போ பெருமாளை ஹிரண்மய புருஷகா, ஹிரண்மயன்னா தங்கமயம்னு அர்த்தம். அப்படி ஆக்குபவள் யாரு? மகாலட்சுமி. பெருமாளை ஹிரண்மயனா ஆக்குறான்னா இவ இயற்கையாவே ஹிரண்மயி, தங்கமே வடிவெடுத்தவளாக, தங்க வண்ணம் கொண்டவளாக, பொன் நிறத்தில் விளங்குபவளாக இருக்கிறாள். அதனால தாயாருக்கு ஹிரண்மயி என்றே திருநாமம். ஹிரண்மய்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் பொன் போல் அனைத்து வித செல்வங்களும், தங்கம் உள்ளிட்ட எல்லா செல்வங்களும் குறைவின்றி நிறையும்படி அந்த பொன்னிறமான மகாலட்சுமி அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 18வது திருநாமம் லக்ஷ்மிஹி என்பது. மகாலட்சுமி தாயார் இருக்காளே, அவ கட்டாட்சம்ங்கிறது ரொம்ப வசதி. இப்போ தாயார் ஒருத்தரை கட்டாட்சம் பண்றான்னு வச்சுக்கோங்க, தாயாருடைய அருட்பார்வையில ஒரு கோடியில ஒரு பங்கு அவர் மேல பட்டாலே அவர் ஒரு ஊருக்கு தலைவர், கிராம தலைவர், அந்த மாதிரி பதவிக்கு வந்துருவாராம். லக்ஷ்மி கட்டாட்சத்துல லட்சத்தில் ஒரு பங்கு ஒருத்தர் மேல பட்டாலே அவர் பார்த்தா ஒரு குறுநில மன்னராகவே ஆயிடுவாராம்.
1000த்துல ஒரு பங்கு ஒருத்தர் மேல பட்டா அவர் பார்த்தா ஒரு பெரிய ராஜாவாவே ஆயிடுவாராம். அதே லக்ஷ்மி கட்டாட்சம் 100ல ஒரு பங்கு பட்டுதுன்னா அவர் பெரிய சக்கரவர்த்தி ஆயிடுவாராம். அதே லக்ஷ்மி கட்டாட்சம் 50ல ஒரு பங்கு பட்டுதுன்னா அவர் வந்து தேவலோகத்துக்கே தலைவன் இந்திரனாக ஆயிடுவாராம். அந்த லக்ஷ்மி கட்டாட்சம் 10ல ஒரு பங்கு ஒருத்தர் மேல பட்டுதுன்னா அவர் பிரம்மாங்கிற பதவியில போய் உட்காந்துருவாராம். அந்த லக்ஷ்மி கட்டாட்சம் மொத்தமாக ஒருத்தன் மேல பட்டுதுன்னா அவன் நாராயணனாகி பரமாத்மாவாகி மகாலட்சுமி பக்கத்திலேயே உட்காந்துருவான் அப்படின்னு அடியன் சொல்லல, ஸ்ரீ பராசர பட்டருடைய ஸ்லோகம். ஆனா ஒரு கவிநயம் பாருங்கள். பிராட்டியின் சம்பந்தம் இருந்தால்தான் பகவான் தெய்வமாக இருக்க முடியும். பிராட்டியின் தொடர்பு இல்லைன்னா அவனையே பரமாத்மான்னு சொல்ல முடியாது. அதனாலதான் வேதம் என்ன சொல்லித்துன்னா, ஸ்ரத்தையா அதேவோ தேவத்துவம் அஷ்ணுதே. perumal ஆரம்பத்துல அதேவகான், தேவன் இல்லாம தான் இருந்தாராம். ஸ்ரத்தையா, ஸ்ரத்தான்னு பெயர் பெற்ற மகாலட்சுமி அவனோடு சேர்கிறாள். ஸ்ரத்தையா அதேவோ தேவத்துவம் அஷ்ணுதே, அதுவரை அதேவனா இருந்தவன் இந்த பிராட்டி தன்னோடு சேருவதால் தான் அவன் தேவன் அந்த ஸ்தானம் பெறுகிறானாம். இது ரொம்ப ரசமாக வேதமே சொல்லக்கூடிய விஷயம். அதனாலதான் perumal என்ன பண்ணாராம், இவளால் தான் நமக்கு பெருமைங்கிறத நல்லா ஸ்பஷ்டமா ஊருக்கு சொல்லிடுவோமே. பகவானை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரே கருவி வேதம், அதுவே சொல்லிடுத்து. அதனால perumal என்ன பண்ணாராம், அதற்கு ஒரு அடையாளமாக அந்த பிராட்டியை தன்னுடைய திருமார்பிலே அமர்த்தி கொண்டார். நீ எப்போதும் என் திருமார்பில இரு, நீதான் எனக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டார். அதனாலதான் இன்னைக்கும் இவர் பெருமாளா இல்லையாங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா, அவர் திருமார்பில லக்ஷ்மி தேவி இருந்தார்னா எஸ் இவர் perumal தான்னு புரிஞ்சுக்கலாம். திருமார்பில லக்ஷ்மி இல்லைன்னா இவர் perumal அல்லர், வேறு யார் என்று நாம் அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ வேதாந்தத்துக்கு தான் பெரிய டியூட்டி. இப்போ பரம்பொருளை கண்டுபிடித்து நமக்கு சொல்லணும்னா இது நாம நம்ம புத்தியால கண்டுபிடிக்கவே முடியாது. இப்போ நம்முடைய அறிவை போட்டு கசக்கி பிழிஞ்சு நான் இறைவனை தெரிஞ்சுக்கிறேன்னு நாம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் நமக்கு அது சாத்தியம் இல்லை. இது வேதாந்தம் உபனிஷத்தால தான் முடியும். அப்போ உபனிஷத்து என்ன பண்ணித்தான், இவன் தான் பரம்பொருள்னு எப்படியாவது கண்டுபிடிக்கணும், எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்னு தேடத் தொடங்கித்தான். பொதுவாக நாம் ஒரு பொருளை தேடுகிறோம் என்றால் ஒரு காலடி சுவடை வைத்து தேடுவோம். ஏன்னா ஒருத்தரை தேடின்னு போறோம்னா கூட அவரோட காலடி சுவடுகள் எங்க வச்சிருக்கார், எந்த திசையில போயிருக்கார், ஃபுட் ஸ்டெப்ஸ் ஃபுட் பிரிண்ட்ஸை ஃபாலோ பண்ணிட்டு போவோம். இப்போ வேதம் என்ன பண்ணித்தான், பகவானை கண்டுபிடிக்கணும்னாலும் ஃபுட் பிரிண்ட்டை வச்சுதான் கண்டுபிடிக்கணும். யாருடைய ஃபுட் பிரிண்ட்னா பகவானுடைய ஃபுட் பிரிண்ட் இல்லை, மகாலட்சுமியினுடைய திருவடி சுவடை வைத்து அவனை கண்டுபிடிக்க வேண்டும்னு முடிவெடுத்ததான். மகாலட்சுமியின் திருவடி சுவடுகளை வேதங்கள் பின்பற்றி கொண்டே போறது. அப்ப பாருங்க கதைய, லக்ஷ்மி முன்னாடி போயின்னு இருக்கா, வேதாந்தம் எல்லாம் அவளை பின்பற்றி கொண்டே போகிறது. அந்த திருவடி சுவடுகள் எங்க போய் சேர்றதுன்னு பார்த்துதான்.
பார்த்தா ஜம்முன்னு பயணித்த மகாலட்சுமி தாயார் நாராயணன் திருமார்புல போய் ஏறி உட்கார்ந்துட்டு தன்னுடைய திருவடிகளையும் அந்த நாராயணன் திருமார்பிலேயே பதிக்கிறாள். கொஞ்சம் இதை கலைக்கண்ணோட யோசிச்சு பாருங்க. பெருமாளுடைய திருமார்பில ஏறி மகாலட்சுமி உட்கார்றான்னா அவளுடைய திருவடி ரேகைகள் எங்க பதியும்? பெருமாளுடைய திருமார்பில் தான் அவளோட திருவடி ரேகைகள் பதியும். பெருமாளுக்கு அடையாளம் ஹால்மார்க். அதனால வேதங்கள் பெருமாளை தேடின்னு வந்தது. லக்ஷ்மியின் திருவடிச்சோட ஃபாலோ பண்ணித்து அந்த திருவடிச்சுவடெல்லாம் பெருமாள் திருவடியில் பதிந்து அங்கே போய் நிறைவு பெறுகின்றன. அப்ப அந்த திருவடிச்சுவடு எந்த மார்பில், யாருடைய மார்பில் நிறைவு பெறுகின்றனவோ அவன் தான் பரம்பொருள்னு டிக்ளேர் பண்ணிடுத்து. அதனால லக்ஷ்மி லக்ஷ்மிஹி என்று அழைக்கப்படுகிறாள். அவதான் பெருமாளுக்கு ஹால்மார்க். லக்ஷ்மியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நமக்கும் வாழ்க்கையில் நமக்கென்று ஒரு அடையாளம் கிடைக்கும்படி, அதன்படி வாழ்க்கையில் நாம் முன்னேறும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.